We can நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஸோ இப்போ நம்ம இங்கே பார்த்தோம்னா ஒரு அக்வாகல்ச்சர் பாண்டு உள்ளே நம்ம இருக்கோம். ஸோ ஒரு பாண்ட் ப்ரிப்பரேஷன்லாம் பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயத்த ஆஹ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டு பாருங்கள், மோரல்லஸ் ஒன் ஏக்கர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அப்படியே அன்யூஸ்ட் பாண்டாக இருந்ததுனால நிறைய புல் வளர்ந்துருச்சு. ஓகே, எஸ்பெஷலி இங்கெல்லாம் பாருங்கள், this type of plants. And நீங்கள் மண்ணை நல்லா க்ளோஸ் அப்சர்வ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ப்ரெசிபிடேஷன் மாதிரியான ஒரு சின்ன லேயர் தெரியும். ஆக்சுவலி என்னன்னா, இந்த லோ சலினிட்டிஸ் ஏரியாவில் கால்சியம் மெக்னீசியம் ரேஷியோஸ் இர்ரெகுலராக இருக்கிறதுனால, ஃபார் எக்ஸாம்பிள் கால்சியம் அதிகமாக இருந்து மெக்னீசியம் கம்மியாக இருக்குது, மெக்னீசியம் அதிகமாக இருந்து கால்சியம் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும்னா, அதிகமான கால்சியமோ அதிகமான மெக்னீசியமோ லேண்ட் மேலே அப்படியே படிஞ்சிரும், ப்ரெசிபிடேட் ஆகி படிஞ்சிரும். ப்ரெசிபிடேஷனாக ஒன்றும் இல்லை, நீங்கள் குடிக்கிற தண்ணியோ இல்லை உங்கள் போர் வாட்டரோ இல்லைன்னா உங்களை வீட்டில் யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு தண்ணியை எடுத்து ஹீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டா வரும். கிளஸ்டர் ஆஃப் ஒயிட் ப்ரெசிபிடேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க டெக்னிக்கலி. அது ஏன் வருது அப்படின்னா, வாட்டர் டெம்பரேச்சர், அதாவது வாட்டரில் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது ப்ரெசிபிடேஷன்ஸ்ங்கிறது நடக்கும். ஸோ நார்மலாகவே நீங்கள் பன்னெண்டு மணிக்கு நம்ம பாண்டில் உங்களுக்கு ப்ரெசிபிடேஷன்ஸ் அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நே லேண்டு மேலே அப்படியே படிஞ்சிரும், இந்த பாட்டம் மேலே, பாண்ட் பாட்டம் மேலே. ஸோ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு பிளான்ட் வளரணும்னா அதுக்கு நல்ல மினரல்ஸ் வேணும் இல்லையா? ஸோ இன் மீன் டைம் இங்கே அதுதான் நடந்திருக்கு. இந்த இந்த புல் வளர்றதுக்கான ரீசன் பாருங்க, எங்கெல்லாம் அதிகமான ப்ரெசிபிடேஷன்ஸ் நிறைய பார்க்குறோமோ அங்கெல்லாம், எஸ்பெஷலி இந்த கால்சியம் மெக்னீசியம் ப்ரெசிபிடேஷன் இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த புல் வளரும். நான் நான் கேட்கல, நார்மலாகவே விட்டாலே புல் வளருமே, நீ என்ன புதுசாக சொல்கிறேன்னு சொல்லி. ஆக்சுவலி என்னன்னா, எல்லா புல்லும் எல்லா இடத்துலையும் வளருது வளருது இல்லை, ஒரு சில வகையான புற்கள் மட்டும்தான் இங்கே வளருது. ஸோ அதை மைண்டில் வச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு மேஜர் ரீசனாக இருக்கும். ஓகே, இது எப்படி வந்து ரெக்கவர் பண்ணலாம்? ஜஸ்ட் நீங்கள் வந்து ப்ளோ பண்ணாலே போதும். அதாவது நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து நம்ம டிராக்டரை வச்சு நீங்கள் ஒரு பிளேடு போட்டாலே போதும். இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா உழுது காய வச்சு பண்ணாலே போதும். இல்லைன்னா ஹெர்பாக்வாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செடியெல்லாம் சாவடிக்கிற, இந்த க- கொல்லி செடியெல்லாம் சாவடிக்கிற சில மருந்தெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிடுங்கி விட்டக்குள்ள கையில் வந்துடும். ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். அப்போது இந்த ப்ரெசிபிடேஷன்ஸ் அவாய்ட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவாய்ட் பண்ண முடியாது. பட் ஆனால் இதை வந்து மேனேஜ் பண்ணலாம் by maintaining water temperature. Okay, water temperature maintain பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக கேட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் ஆனால் உங்களுக்கு ஒரு சின்ன ஆப்ஷன் இருக்கு. என்ன ஆப்ஷன் இருக்குன்னா ஏரேஷன். ஸோ இந்த ஏரியேஷனை நீங்கள் எவ்வளோ எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ப்ரெசிபிடேஷன்ஸை படையாமல் நம்ம காப்பாற்றிக்கலாம். அதாவது ஆஹ், நம்ம கொடுக்குற எந்த ஒரு விஷயம் அக்வாகல்ச்சரில் அது ஸ்ட்ரைட்டாக அனிமலையும் வாட்டரையும் கொண்டு போய் சேரணும், சேர்க்கணும், சேரணும், சேர்க்கணும். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மேஜரான விஷயம் என்னென்னா டைப் ஆஃப் அப்ளிகேஷன் எந்த மாதிரி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டைப் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் அதை நான் ஃபர்தராக வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு இதுதான் என்கிட்ட இருக்க இன்ஃபர்மேஷன். இந்த புல்லை நீங்கள் கையாலையும் பிடுங்கி எடுக்கலாம். ஹெர்போகாட் அப்படிங்கிற அந்த மருந்தை அடிச்சுட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சிம்பிளி ஜஸ்ட் ஒரு உழுது விட்டாலே போதும். ஓகேங்களா? ஸோ இது என்கிட்ட இருக்க இன்ஃபர்மேஷன். இன்னும் ஃபர்தரான இன்ஃபர்மேஷனுக்கோசரம் please follow We Can channel. உங்களுக்கு அக்வாகல்ச்சர் ப்ளஸ் உங்களுக்கு ஷ்ரிம்ப் ஃபார்மிங் எஸ்பெஷலி தேவையான சில அப்டேட்ஸை நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you.